கும்பகோணத்தில் ஜனவரி 28ஆம் தேதி மாலை 4 மணிக்கு சமுதாயம் சங்கமிக்கும். சமுதாயத்தின் கோரிக்கைகளை நிறைவேற்றி மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றார். மஹல்லா ஜமாத்தின் மாண்பை காத்து உரிமைகளை வென்றெடுக்க கும்பகோணம் நோக்கி அணி திரண்டு வாருங்கள். அழைக்கின்றார் நம் தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹைதீன்.
வணக்கம். இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, பொண்டாட்டி சோறு போடாமல் மாமனார் ஒரு செருப்பை வாயில் கொடுத்து இன்னொரு செருப்பை எடுத்து தலையில் அடித்து துரத்தி விட்டும் மானம் கெட்டு போய் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு, முதல்ல ஒரு கட்சிக்கு போனால் அங்கே காரி துப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் இன்னொரு கட்சிக்கு வந்தால் அவங்க தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படியே சுற்றி என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு அருமையான கட்சியில் போய் இணைஞ்சி பல பேர் இறந்த போது கூட நான் போய் பால் விளையாடணும்னு வெளியூரில் போய் பால் விளையாடிட்டு மானம் கெட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இன்றைக்கி ஒரு மேடை கிடைக்குதுன்னு இஷ்டத்துக்கு பேசுகிற எச்ச நாய் மாதிரி ஒரு வாழ்க்கை வாழாத நாகரிகமான வாழ்க்கை வாழ்கிற நாகரிகமான கட்சியிலேருந்து நாகரிகமாக பேசுகிற நாகரிகமான மனுஷன், எனக்கு பிடித்த மனிதர் யாருன்னா ஆதவ் அர்ஜுன். அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க கட்சியோட சின்ன வெளியீட்டு விழா என்னென்னா விசில் சின்னம் கொடுத்துருக்காங்க அவங்க கட்சிக்கு, அதானே. அதுக்கு வந்து இவங்க வந்து ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர்னா மடக்கு ஊதி அப்படின்னு வைக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது, அப்படி சொல்லாதீங்க. அது என்ன இது வேணும்னு சொல்கிற மாதிரி இருக்கு, அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பேர்லாம் நான் வந்து ஆதரிக்கலை. அதோட உண்மையான பேர் வந்து ஊதி, அதாவது ஊதி, வெறும் ஊதி தான், ஊதி தான் சொன்னேன். நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது தோணுச்சுன்னா அது உங்கள் இஷ்டம். சம்டைம்ஸ் அது ஊதியாக இருக்கும், சம்டைம்ஸ் அது லூஸாக இருந்துச்சுன்னா லூஸ் ஊதி அப்படியா இருக்கும். சம்டைம்ஸ் நான் மென்டல் டிப்ரெஷனில் இருந்தால் அப்போ எடுத்து ஊதுனா மென்டல் ஊதி அப்படி இருக்கும். இல்லைன்னா நான் வெட்டியாக முண்டமாக இருந்தால் முண்டை ஊதி அப்படி இருக்கும். இப்படி பல ஊதிகள். ஆனால் அதோட பேர் ஊதி தான். இவங்க சொல்கிற மாதிரி மடக்கு ஊதி இல்லை. அந்த மாதிரி அநாகரிகமாக நான் பேச மாட்டேன். இவங்க ஊதி, அதாவது இவங்களோட சின்ன ஊதி, ஊதியா ஊதியா உங்கள் சின்ன பேர் இல்லை கேட்டேன், ஆச்சரியமாக இருக்குது உங்களுக்கு அமைதி. அந்த மாதிரி பல ஊதிகள் வந்து மேடையில் காமிச்சு அந்த ஊதியை வந்து ரிலீஸ் பண்ணுற நிகழ்ச்சியில் விசிகாவை பற்றியும் தலைவர் திருமாவை பற்றியும் ரொம்ப அருமையான நாகரிக வார்த்தை, அதாவது அதை சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துரு. ஃபஸ்ட்டு அந்த விளக்கத்தை பார்த்துருவோம். என்னென்னா மேடையில் பேசிட்டாரு, பேசிட்டு வந்து அவர் பேசுனது வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அந்த விளக்கம் என்னென்னா, அதாவது அவர் பேசுனதை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். அவர் என்ன சொன்னார்னா, அந்த கட்சியில் உள்ள 20 நபர்கள் திமுகவின் திட்டப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்திற்கு வரக்கூடாது என்கிற முனைப்பில் அந்த கட்சிக்குள் திமுகவினராகவே மாறி செயல்படுகிறார்கள், அதை அவர் சொன்னது அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. நம்ம காதுல தான் தப்பாக விழுந்திருக்கு. நம்மளெல்லாம் செவிட்டு ஊதின்னு நினச்சிட்டிங்களா?
ஆ, என்ன பேசுனீங்க ஞாபகம் இருக்கா? காட்டுறேன் பாரு.
அண்ணன் திருமானன் அவர்களே, நீங்க என்ன எவ்வளவு வேணா திட்டிக்கோங்க,
எவ்வளோ வேணா திட்டிக்கலாமா? ஆ, ஊதி ஏறிடுச்சே. இல்லை, ஊதி ஊதி ஆப்பு, ஊதியால் வைக்கும் ஆப்புன்னு சொல்ல வந்தேன், தப்பாக சொல்ல. ஊதி ஏறிடுச்சு, எவ்வளோ வேணா திட்டிங்க. அதுக்கப்புறம்
அங்க நீங்களும் ஒரு 20 பேர் மட்டும்தான் இருக்கீங்க உங்க கட்சியில.
சரியான பொய் ஊதியா இருப்ப பொழுது. ஆ, பொய் ஊதி, அதை சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்லை. என்ன இது? அங்கே பார்த்தா கட்சியில் 20 பேர் தான் பேசியிருக்கிற, விளக்கத்தில் 20 பேர் திமுக காரனா செயல்படுறாங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கினீங்கன்னு. என்னடா இது, யாரடா சொல்கிறேன்? என்னடா கேட்குறவன் பார்க்குறவன்லாம் முண்டை ஊதியா? ஊதினா விசிலு, அது அவங்க சின்ன, அவங்கள அப்படி தான் நான் கூப்பிடுவேன். ஏ ஊதி, அப்படி தான் நான் கூப்பிடுவேன் ஜாலியாக. ஏன்னா பொய் சொல்கிறவங்களாம் என்ன என் மரியாதை? விசிகா கட்சிக்காரங்களாம் இதை பார்க்குறீங்களா இல்லையா? கட்சியிலேருந்து போய் கட்சியை பற்றியே தப்பாக பேசுகிற ஆள் 20 பேர் தான் கட்சியில் இருக்கீங்களா? அதுவும் இல்லாமல் இப்போ வந்து விளக்கத்தில் வந்து நம்ம காது சரியாக கேட்கலையா, நம்ம மூளை சரியாக வேலை செய்யலையா? அவர் சரியாக தான் பேசினாராம், மன்னிப்பு கூட கேட்கல, கொஞ்சம் கூட மரியாதை இல்லை. என்ன பண்ணுற போறீங்க நீங்களா ஒரு ஆள் அப்படின்னு நினப்பு. கட்சிக்காரங்க இதை பார்க்குறாங்களான்னு தெரியல. இன்னமும் கட்சியில் இந்த ஊதிய சில பேர் ஆதரிச்சின்னு வீடியோ, கட்சிக்கு நான் வீடியோ போகிறேன்னு சொல்லிட்டு இவர் இப்படி பேசுனதுக்கப்புறம் நான் அவருக்கு வந்து thanks சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் தலைவரை பற்றி நான் நல்லா பேச முடியும்னு. வெக்கமே இல்லாமல் இப்படி பேசி வச்சுக்கிறாங்க. எனக்கு வர்ற கோவம் கூட அந்த கட்சியில் இருந்துங்கன்னு வீடியோ போடுற அந்த ஆளுக்கு வரல. நான்லாம் என்னமோ நினச்சேன், கேவலமாக இருந்துச்சு. யாருன்னு கண்டுபிடிச்சிங்க, பேரை கூட சொல்ல விரும்பல. என்னப்பா இப்படி இறங்கிட்டேன்னா பின்ன என்ன, தலைவரை பற்றியும் கட்சியை பற்றி இப்படி பேசியிருக்கிறாங்க. கட்சியில் இருந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இவனை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நான் வந்து நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், அப்போ தான் தலைவரை பற்றி நான் வந்து பெருமையாக பேசணும். இப்படிலாம் பேசினா எப்படி பயம் வர தேவையில்ல, மரியாதையோ இப்படி பேசிட்டு தமிழ்நாட்டில் இருக்க முடியுமா இருக்க முடியாதுன்ற நினப்பு கூட எப்படி வரும்? அப்படிலாம் வர வேணாம், தமிழ்நாடு சேஃபான இடம் தான், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசுங்க, யார் கண்டுக்க போகிறல்ல. அது இல்லாமல் அந்த ஊதிய அறிமுகப்படுத்துகிற நிகழ்ச்சியில் இன்னும் சில விஷயம் அருமையாக பேசியிருந்தார். பாப்போமா?
2016 அம்மா சொன்னாங்க, 2016 அம்மா சொன்னாங்க,
யார் உங்கள் அம்மாவா? அது இல்லை, அம்மா சொன்னாங்கன்னா யார்? திடீர்னு அம்மானா நான் என்ன நினைப்பேன்? உங்கள் அம்மா சொன்னாங்களா? 2016 உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க? ஓ, அவங்க அம்மா இல்லை, யார் அந்த அம்மானா?
ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மா.
ஓ, ஜெயலலிதா அம்மாவா? அவங்கள சொன்னீங்களா? அம்மா ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்குது. அதாவது A1 குற்றவாளி ஆகி தண்டனை வாங்கினாங்களே அவங்க இல்லை, முன்னாள் முதலமைச்சர். அவங்களுக்கு யார் தண்டனை கொடுத்தா? அவங்க தான் தண்டனை வாங்குறதுக்கு முன்னாடி இது இது அதாவது தெய்வம் ஆயிட்டாங்களே, தெய்வ அம்மா. என்ன இது, என்னமோ சொல்லிருந்தீங்களே இப்போதைக்கு உங்கள் கட்சியில் ஊழல் கீழல்னு. ஆ,
உங்களால் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தி திமுக ஊழல் இல்லாத கட்சி நிமிர்ந்து சொல்ல முடியுமா உங்ககிட்ட? உங்ககிட்ட
சொல்ல முடியுமா உங்ககிட்டயா? வளராத ஊதியே, கரெக்டாக பேசு, வளராமல் பேசு. ஒழுங்காக பேசக்கூட தெரியல. நீ வந்து விசிகால 20 பேர் இருக்கிறாங்கன்னு பேசுகிற. நான் சொல்கிறது நேர ஊதி.
நேரத்துக்கு ஊதுற ஊதியது அதை சொன்னேன். விஷயத்துக்கு வரும். திமுக ஊழல் கட்சி இல்லைன்னு சொல்லணுமா? ஏன்னா ஊழல் இவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து இவங்களுக்கு அம்மா. ஏன்னா அவங்க வந்து எந்த குற்றச்சாட்டு வைக்கல, அவங்க A1 குற்றவாளி இல்லை, அவங்க தண்டனை வாங்கலை, அவங்கள அம்மாவை ஏற்றுப்பாங்க. நீ என்ன பண்ணு, ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு திமுக வந்து இந்தந்த ஊழல் பண்ணிக்கிறாங்க, இன்னார் இவ்வளோ ஊழல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோட வெளியிடு. அப்போ வந்து பேசலாம். சும்மா ஊழல் கட்சின்றீங்க, ஆதாரம் கொடுக்கல, இது வரைக்கும் யார் மேலே குற்றச்சாட்டு இல்லை, மேடையில் எப்படி ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு எனக்கு விவரம் தெரிஞ்சல அதையே சொல்லுங்கிறீங்க. இது வரைக்கும் ஒரு ஆள் மேலே எந்த ஊழல் குற்றச்சாட்டில் எந்த தண்டனையும் வாங்கலை. தண்டனை வாங்கின ஒரு அம்மா வந்து உங்களுக்கு அம்மா, அவங்க அம்மா ஆகிட்டாங்க, இவன் ஊழல் கட்சி சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு குற்றச்சாட்டு வச்சா பேர் சொல்லணும், இன்னார் வந்து இந்த ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பேரையாவது சொல்லணும். ஒன்றும் இல்லாமல் ஊழல் கட்சி ஊழல் கட்சி. இதில் வந்து அம்மா ஆகிட்டாங்க. அவங்க அம்மா தான், அவங்க தெய்வம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
நம்மளை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சி, நம்மளை எதிர்த்து
நம்மளை எதிர்த்து, நம்மளை எதிர்க்காங்களா? நம்மள் தான் ஆள்ற கட்சியா? சிஎம்மாக இருக்காரா உங்கள் தலைவர்? ஊதிய வச்சு, அதாவது ஊதிய சின்னமாக வச்சு சிஎம்மாக இருக்காரா? நம்மளை எதிர்த்தா? ஏங்க என்னங்க நீங்கள் அறிவு கொஞ்சம் கூடமா இல்லை? நீங்கள் தான் அவங்கள எதிர்த்து நிற்கிறீங்க, அது கூட தெரில. இவங்களை எதிர்த்து அவங்க பெரிய ஆள் தெரியாது, இவங்களை எதிர்க்கத்தான் அப்படி எல்லாரும் அப்படி இது பண்ணி ஏ யார் யா நீ? உன்னால் சரியாக பேச முடியுமா? உளராமல் பேசுவியா? அதுக்கே வக்கு இல்லையா? இதில் வந்து இவங்களை எதிர்த்தான். என்னப்பா இவ்வளோ கடுமையாக பேசுகிற? லூசு ஊதிக்கிட்டெல்லாம் இப்படி தான் பேசணும். இப்படி சொன்னால் தான் அந்த லூசு ஊதிங்களுக்கு புரியும். அதாவது ஊதினா விசில் அடிக்கிறவங்க நீங்கள் பார்க்கலாம். இனிமேல் விசிலை வந்து நான் ஊதின்னு தான் சொல்ல போகிறேன். யார் யார் எப்படி பேசுகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பேச முடியும்.
அதிமுக கூட்டணி கட்சி 8 கட்சி. அப்புறம் அடுத்தது இன்னொருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாரு, பேச வேணாம்.
என்னய்யா என் மாமனை குத்துன மாதிரி இருக்கு. மாமா நேற்று வந்த சின்ன ஊதியெல்லாம் நீ பெரிய ஊதின்றதை மறந்து போய் பேசுகிறானுங்க. வச்சுக்கிறேன், என் மாமனை பற்றிய தப்பாக பேசுகிறீங்க, உணமாட்டோம்மா, நான் உனக்காக நான் இருக்கேன். அப்புறம்
நேற்று சட்டசபையில் பெருமையா பேசிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட சாதனையை நானே முறியடிச்சுக்குவேன். என்னப்பா சாதனை பண்ண, என்னப்பா சாதனை பண்ண.
என்ன பாவா, ஒரு முதல்வரை பார்த்து என்னப்பா, திமுக காரங்களாம் இதை பார்க்குறீங்களா இல்லையா? முதல்வரை என்னப்பா அப்படியாடா? இல்லை ஏண்டா ஒரு முதல்வரைய நீ என்னப்பான்னா உன்னை என்னடான்னு தான் சொல்லணும். ஏண்டா இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ விஜயை பார்த்து ஏண்டா விஜய் ஊதியை சின்னமாக வச்சுக்கிறியாடா, உங்களுக்கு ஊதி எடுத்து ஊத தெரியுமாடான்னு நான் கேட்டால் எவ்வளோ தப்பாக இருக்கும். நடிகர் விஜய், TVK தலைவர் விஜய், அவர் மரியாதையை பேசணும், விமர்சனம் வைக்கலாம். ஆனால் அவர் மரியாதை இல்லாமல் என்னப்பா விஜய், என்னடா விஜய் அப்படிலாம் பேசக்கூடாது. அது நாகரிகமற்ற செயல். நம்ம ஒரு நாள் அதை பண்ண மாட்டோம். விஜய்க்கு மரியாதை கொடுக்குறோம், எப்பவுமே கொடுப்போம். ஆனால் இவன் பேசுறதை கேட்டிங்களா? ஒரு சிஎம்மை பார்த்து என்ன பாவம். திமுக காரங்களாம் அதை பார்க்க மாட்டீங்களா? நான் பார்த்தா கூட என்ன பண்ண போகிறீங்க? முதல்ல எழுச்சி தமிழர், இப்போ வந்து முதல்வர், யாருக்கும் மரியாதை கிடையாது. சூப்பர்.
ஏன்பா இவ்வளோ பயம்? ஏன்பா இவ்வளோ பயம்?
ஏன்பா இவ்வளோ பயமா? முதல்வரை பார்த்தா ஏன்டா பயத்தை பற்றிலாம் நீங்கள் பேசலாமாடா? இப்போ விஜய் இருக்கார்ல, ஏன்பா விஜய் நீ எதுக்குப்பா 41 பேர் இறந்தப்ப திபிர் திபிர்னு வீட்டுக்கு வந்த பயந்து, ஏன்பா அவ்வளோ பயம், ஏன்பா என்னப்பா அப்படி பேசக்கூடாதுல்ல. நடிகர் விஜய் வயசில் பெரியவர், இப்போ டிவிகேவோட தலைவர், ஒரு அரசியல் இறங்கியிருக்கிறாரு, அவருக்கான மரியாதை கொடுக்கணும். என்னங்க விஜய், ஏங்க இப்படி பண்ணுறீங்க, ஏங்க இப்படி செய்கிறீங்க, ஏங்க பயப்படுறீங்க, ஏங்க ஓடுறீங்க, ஏங்க ஒளியிறீங்க, வாங்க போங்க, நாகரிகமாக பேசணும். இவருக்கே அந்த நாகரிகம்னா சிஎம்யா உனக்கு எனக்கு சேர்த்து எல்லாரும் அவர் தான் சிஎம். அவரை வந்து ஏன்பா இதெல்லாம் பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. இதை எடுத்து சொன்னாலும் ஒன்றும் வேஸ்ட்டு தான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்பா பயம்? பயத்தை பற்றி யார் பேசுறது பாருங்க. 41 பேர் இறந்த பிறகு கட்சியே வீட்டுக்கு ஓடிச்சு, எல்லாம் ஒரு மாதம் தலைமறைவாக இருந்தானுங்க. ஒருத்தவன் போய் பேஸ்கெட் பால் ஆடுறன்னு டெல்லியில் போய் காலில் ஊந்து கிடந்தான். அவன்லாம் இன்னைக்கு பயத்தை பற்றி பேசுகிறான். காலை கொடுமை, என்ன பண்ணுறது? எல்லாம் லூஸ் ஊதிங்க, அது இஷ்டத்துக்கு ஊதி நிற்குதுங்க. லூஸ் ஊதியே அவ்வளோதான், அது ஒரு ஊதியே, அதை அப்படி தான் பேசணும், கடந்து போயிடணும் பொழுது தெரில.
ஹிந்தி மொழி திளிப்பு, ஹிந்தி மொழி திளிப்பு, திளிப்பு.
ஹிந்தி மொழி திலீப்பா? திலீப்பா யார் உங்கள் சொந்தக்காரரா? ஆ, கட்சியில் சேர போகிறாங்களா? உங்கள் கூட சேர்ந்து அவர் ஊதி ஆக போகிறாரா? இல்லை ஊதி எடுத்து ஊத போகிறாரா? யார் திலீப்பு? முண்டை ஊதி. அது திலீப்பு இல்லை, திணிப்பு. ஹிந்தி மொழி திணிப்பு சொல்ல தெரில. இது வந்து முதல்வர் வந்து ஏன்பா வந்து விசிகால வந்து 20 பேர் தான் இருக்கிறது. திணிப்பு சொல்ல தெரியாத ஒரு திலிப்பு ஊதி, திலிப்பு ஊதுறது, அதை சொன்னேன்.
எந்தவா இருந்தாலும் முதல் குரல் எங்க கிட்ட வரும். எந்தவா இருந்தாலும்.
எந்துவா இருந்தாலுமா? எந்துவா மலையாளம் பொழுது. என்னடா மேடையில் மலையாளம் பேசுகிற? எதுவாக இருந்தாலும் சொல்ல தெரியல, எதுவாக இருந்தாலும் குதல் குதல். என்னடா டேய், ஊதியை கரெக்டாக தான் கொடுத்துக்கிறானு. ஏன்னா இவனுங்கெல்லாம் இப்படி தான் வளர் ஊதி வளருவானுங்கள, அந்த வளர்றது அந்த ஊதுறது ஒரே மாதிரி குள குள குளன்னு இருக்கலாம். அந்த மாதிரி தான் எந்துவா குதல் குதுதான்.
ஹிந்தி மொழி திணிப்பை நாங்கள் இருக்கிறோம் உறுதியாக, உறுதியாக.
ஊதியாக ஊதியிலடா ஊதி, உறுதியாக, உறுதியாக சொல்ல தெரியல, உதியாக இல்லை உதயநிதியாக அப்படி சொல்று. உதி ஊதி ஊதி.
முதல்வர்
முதலியாரா?
முதல்வர் முதல்வர்.
ஓ, முதல்வர். முதல்வரைத்தான் முதலியார் செட்டியார். என்ன கருமமோ, முதல்வர் சொல்ல தெரியல, இது வந்துடுச்சு கருமம். இது பேச்சை வந்து ஃபுல்லாக கேட்டேன், கண்டினியூஸாக ஒரு 4 வார்த்தை சேர்த்து பேச தெரியல, தப்பு தப்பாக பேசுது. ஊதி ஊதி முதலவர் கதலவர், யாரா நீங்களா? என்ன இதுவோ இது ஊதி.
செந்தில் பாலாஜி அவர்கள், அவருக்கு என்ன தகுதி இருக்கு?
ஒரு 2 நிமிஷம் பெரியாரை பத்தி பேச சொல்லுங்க, நான் இங்கேயே தூக்க மாட்டேங்கிறேன், நான் இங்கேயே தூக்க மாட்டேங்கிறேன்.
எது தூக்க மாட்டிப்பியா? என்ன சொல்கிற, உண்மையாவா? ஐயோ சார் சார் ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம் பெரியாரை பற்றி பேசிருங்க சீக்கிரமாக. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசிடுங்க. அந்த இடத்துல தூக்கு போட்டுப்பான், தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது. எப்பாடி சீக்கிரம் சார், 2 நிமிஷம் பேசினா போட்டுப்பியா தலைவா? 2 நிமிஷம் அங்கேயே தூக்கு போட்டுப்பானா? அது மட்டும் நடந்துருச்சுன்னு வையே, என்னை மாதிரி சந்தோஷமாக இல்லை, என்னை மாதிரி வருத்தமாக இருக்கிற ஆள் இந்த உலகத்திலே கிடையாது. அப்படியே கஷ்டப்படும். வேணாம் சார், வேணாம் சார், பெரியாரை பற்றிலாம் பேசாதீங்க சார், இவர் செத்துட்டா அப்புறம் தமிழ்நாட்டு அரசியல் என்ன ஆகுறது, என்ன சொல்கிறது, முதல்வர் ஊதி ஊதி இந்த மாதிரி பேச்செல்லாம் எப்படி நான் கேட்குறது? உனக்காக உன் உயிருக்காக நான் பேச வேணாம்னு சொல்லிடுறேன். அங்கேயே தூக்கு போட்டுக்கிறானே. இதெல்லாம் என்னடா பேச்சு? மேடையில் ஒருத்தர் இப்படி பேசி இப்போ தான் நான் பார்க்குறேன். பெரியாரை பற்றி 2 நிமிஷம் பேசணுமா? அது இருக்கட்டும், நான் கேட்குறேன், உங்கள் தலைவர் ஒரு 2 நிமிஷம் பேப்பர் இல்லாமல் பேச சொல்லு. பேப்பர் இல்லாமல் சுயமாக ஒரு 2 நிமிஷம் பேச சொல்லு. ஏதாவது பற்றி, எதை பற்றியான பேச சொல்லு. சும்மா எதையாவது ஊதியை பற்றி பேச சொல்லு. அவருக்கு தான் தெரியல நல்லா ஊதியை பற்றி, அதை பற்றி பேச சொல்லு. ஊதினா விசிலு, விசிலை பற்றி பேச சொல்லு. இல்லை அம்பேத்கர் எங்கே பிறந்தாரு, அவர் வாழ்க்கையில் என்ன நடந்து, எங்களுக்கு சாதி ஒழிப்பை பற்றி ஒரு 2 நிமிஷம் பேச சொல்லு. சாதினா என்ன, ஊர்னா என்ன, சேரினா என்ன, அவர் பேச சொல்லு. அவர் பேசினா நானும் அதே இடத்துல வந்து ஊக்கு போட்டுக்கிறேன். நீ தூக்கு போட்டுக்கிற, நான் ஊக்கு போட்டுக்கிறேன். எங்கே பேச சொல்லு. பேப்பர் எல்லாம் பேச வக்கு இல்லை. இதில் வந்து அவங்கள வந்து 2 நிமிஷம் பேசினா தூக்கு போட்டு பாரு. நீ சும்மா போய் இது ஒன்றும் இல்லை.
தம்பி முத ஒரு சைக்காலஜி தெரிஞ்சுக்குவாங்க. தம்பி முத ஒரு சைக்காலஜி தெரிஞ்சுக்குவாங்க.
தம்பியா? யார் உங்கள் தம்பியா? யார்ட்டடா பேசுகிற? தம்பி வாப்பா போப்பா, என்னடா இது? தம்பி முதல்ல ஒரு சைக்காலஜி தெரிஞ்சுங்க. தெரியாது சைக்காட்ரிஸ்ட், சைக்காலஜி தானே படித்தேன், சைக்காலஜி தெரிஞ்சுங்க. நம்ம ஏதோ சைக்காலஜியில் ஏதோ ஒரு விஷயம் சொல்ல போகிறான், ஏதோ அறிவார்த்தமாக என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. சைக்காலஜி பா, ஃபஸ்ட் டைம் சயின்ஸ் பேசுகிறானுங்க. ஊதிக்குள்ளே இவ்வளோ அறிவா? அதாவது ஊதி விசிலுக்குள்ள,
யாரு மிரட்டுறாங்களோ அவங்க தான் முத பயப்படுறாங்கன்னு அர்த்தம். யாரு மிரட்டுறாங்களோ அவங்க தான் முத பயப்படுறாங்கன்னு அர்த்தம்.
இதுதான் அந்த சைக்காலஜியை. யார் மிரட்டுறாங்களோ அவங்க தான் பயப்படுறாங்கன்னு அர்த்தம். அந்த மிரட்டுக்கு மிரள்றாங்க பேர், அவங்க வந்து தைரியமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மிரள்றவங்க தைரியமாக இருக்கிறாங்க, கரெக்ட். மிரட்டுறவங்க பயந்துட்டாங்க. யார் மிரட்டினா, யார் யாரை மிரட்டினா அதையா சொல்லு. இப்போ இவர் சொன்னார்னா ஏதோ ஒன்று வச்சு சொல்லணும். இவங்க கட்சிக்காரங்களும் பயந்துட்டீங்களா மிரட்டிங்களான்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு தீர்வு. யார் மிரட்டுறாங்களோ அவங்க தான் பயந்துட்டாங்கன்னு அர்த்தம். நீ இப்போ சொல்லு, யார் யாரை மிரட்டினா அதை சொல்லு. அப்போ யாரோ மிரட்டி இருக்காங்க, கரெக்டா? அப்போ மிரட்டி இருக்கிறவன் பயந்து இருக்கிறான், பயந்து போய் உங்களை மிரட்டி இருக்கிறான். யாருன்னு சொல்ல மாட்டீங்க, ஏன்னா தைரியம் அதிகம் உங்களுக்கு, தைரிய ஊதி இவனுங்க.
யாரு அமைதியா இருக்காங்களோ அவங்க தான் தைரியமா இருக்காங்கன்னு அர்த்தம். யாரு அமைதியா இருக்காங்களோ அவங்க தான் தைரியமா இருக்காங்கன்னு அர்த்தம்.
யார் அமைதியாக இருக்காங்களோ அவங்க தைரியமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா விஜய் அமைதியாக இருக்கார்ல, அவர் தைரியமாக இருக்காரான். சரி, எகுத்து சண்டை போடுறவன், இப்போ ஒருத்தன் மிரட்டுறான், அவனை எதிர்த்து சண்டை போடுறான், அவன் வந்து தைரியம் இல்லாதவனா?
அமைதியாக இருக்கிற வந்து தைரியமான அர்த்தம். எதிர்த்து சண்டை போடுறது கோழை, தைரியம் இல்லாதவன். அமைதியாக இருக்கணும். விஜய் மாதிரி 41 பேர் இறந்தப்போ கடற்கடக்குன்னு வீட்டுக்கு போய் அமைதியாகிடணும். ஏன்னா அவர் தைரியமாக இருந்திருக்காரு. இல்லை, இது வரைக்கும் வாயை மூணு ஒரு வார்த்தை கூட பேசல, அவர் தைரியமாக இருக்கிறார். இப்போ யாராவது ஒருத்தன் யார் மிரட்டுறாங்களோ, யார் அழுத்தம் கொடுக்குறாங்களோ, அவங்க பேரை சொல்லி மேடையில் பேசிட்டாலோ, அவங்கள எதிர்த்து சண்டை போட்டாலோ அவன் வந்து தைரியம் இல்லாதவன் அர்த்தம். விஜய் மாதிரி இவரை மாதிரி அமைதியாக இருக்கணும். ராஜ்மோகன் மாதிரி ஒரு மாதம் தலைமறைவாக இருந்தால் அதுவும் வந்து தைரியமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அமைதியாக இருக்காங்கல்ல. எதிர்த்து சண்டை போடுறோம் போராடுறவங்கள கோகடா. இதான் சைக்காலஜி தெரியுமா உனக்கு? இந்த ஊதியோட சைக்காலஜி என்ன? ஊதி இதான் சைக்காலஜியா? என்னப்பா சும்மா ஊதி ஊதின்ற? அதானே அவங்க சின்ன விசிலு. நான் தமிழன், தமிழில் பேசுகிறேன். அவங்கள மாரி நான் என்ன மடக்கு ஊதி அப்படியா பேசுகிறேன்? நாகரிகமாக தானே பேசுகிறேன். தமிழில் விசிலுக்கு ஊதி தான். நான் ஊதின்னு தான் உன்னை சொன்னேன். இல்லை, அப்படி சொல்லல.
இதுல சில பேர் உட்காந்துக்கிட்டு தலைவருக்கு பேச தெரியல, தலைவருக்கு பேச தெரியல.
யாருங்க அந்த சில பேர்? சரியாக சொல்லியிருக்கீங்க, சரியாக தானே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நான் பேச தெரியுமா, நான் பேசி கீழ்ச்சிருவாரா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் பேசி கிழிக்க மாட்டார். கிழிச்சிட்டா படிக்க முடியாதுல்ல, கிழிக்காமல் படிப்பார். பேசி கிழிக்கிறவர் அவர் இல்லை, கிழிக்காமல் பேசுகிறவர் தான் அவர். பேச தெரியுமா? எங்கே பேசியிருக்காரு சொல்லுங்கள்.
நாங்க யார்கிட்டப்பா பேசணும், யார்கிட்டப்பா பேசணும்?
என்கிட்ட பேசுகிறீங்களா ஃபோன் பண்ணி? ஓ, இது கடுப்பாக இருக்குது. யார்கிட்ட பேசணுமா? மக்கள்கிட்ட தான் பேசணும். ப்ரெஸ் மீட்டில் பேசணும். எங்கே உங்கள் தலைவரை ப்ரெஸ் மீட் கொடுக்க சொல்லு. உங்களை தவிர்த்து எல்லாரும் ப்ரெஸ் மீட் கொடுத்துனுக்குறாங்க. முதல்வர், ஏன் எடப்பாடி ஐயா கூட ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. எங்கே உங்கள் தலைவரை கொடுக்க சொல்லு. சொல்லலாம். சரி, யார்கிட்ட பேசணுமா அதுவே தெரில. வீட்டில் போய் உங்கள் ஃபேமிலியோட பேசுங்க, இல்லை ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. இதுங்கெல்லாம் என்ன சொல்கிறது? இன்னும் இருக்குது.
அவர் மக்களோட பேசிக்கிட்டு இருக்காரு, பெண்களோட பேசிட்டு இருக்காரு. அவர் மக்களோட பேசிக்கிட்டு இருக்காரு, பெண்களோட பேசிட்டு இருக்காரு.
பெண்களோட பேசிகிட்டு இருக்காரு அது தெரியும். மக்களோட எங்கே பேசினார்? பெண்கள்லாம் அவங்க த்ரிஷா, இவங்க கீர்த்தி சுரேஷ், அவங்க இல்லை, கட்சியில் இருக்கிறவங்க சொன்னல. பெண்களோட பேசிட்டு தான் இருக்காரு. நீங்கள் கூட பார்க்கல, ஒரு அக்கா கார் முன்னாடி போய் நின்னாங்களே, அவங்ககிட்ட கூட சூப்பராக பேசினாரு. அவங்களும் பெண் தானே அவங்க, அது தெரியல எனக்கு. அந்த பெண்கள் இல்லை, இது வேற. பெண்களோட பேசிகிட்டு இருக்காரு. ஓகே, பெண்களோட பேசிகிட்டு இருக்காரு. மக்களோட எப்போ பேசினாரு? ஒரு இடம் சொல்லுப்பா, ஒரு இடம். சிஎம் சார் வீடியோ போட்டதா? நீங்கள் எழுதி கொடுக்குறத மேடையில் படிக்கிறதா? மக்களோட பேசுறதுன்னா என்ன? ப்ரெஸ் மீட் தான் மக்களோட பேசுறது. கேள்விக்கு பதில் சொல்கிறது தான் மக்களோட பேசுறது. மக்களோட பேசிட்டு இருக்காரு. எப்படி கனவு இல்லையா? கண்ணை மூடி தூக்கிட்டு மக்களோட பேசிட்டு இருக்கேன்னு வரா. ஏய், நீ கனவு வந்துச்சுப்பா எனக்கு, நான் மக்களோட பேசிட்டு இருக்கேன் டெய்லி அதே கனவு. மக்களோட பேசிட்டு இருக்காராம் அவர். நீங்கள் பேசும்போதே மனப்பாடம் பண்ணுகிறாரு. நீங்கள் பேசுறதுக்கு எதுக்கும் ரியாக்ட் பண்ணாமல் அது அது மனப்பாடம் பண்ணிட்டு ஓட்டினுக்கிறாரு. மக்களோட பேசுகிறாராம்.
சிபிஐ ஆஃபீஸ்க்குள்ள நுழையும் பொழுது 10 பேர் ஓடி வருவாங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு. எனக்கே ஷாக்கு, என்னென்ன எங்க போனாலும் உங்களுடைய ஆதரவாளர்கள் வச்சிருக்கீங்களே.
ஊதி, அது ஆதரவாளர்கள் இல்லை, ரசிகர்கள். அவருக்கு ரசிகர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, அதை நான் நம்புகிறேன். அங்கே செல்ஃபி எடுத்திருப்பாங்க, எல்லோரும் ஓடி வந்திருப்பாங்க, அதில் டவுட் இல்லை. பெரிய ஹீரோ அவருக்கு இல்லாமல் எப்படி இருக்கும்? அவங்களாம் ஆதரவாளர்களை என்ன வந்து ஓட்டு போட போகிறாங்களே, எலெக்ஷன் வந்து பேச போகிறாங்களே, டெல்லியிலேருந்து வந்து நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம், ஹிந்தியில் பிரச்சாரம் பண்ணிட்டான்னு கேட்பாங்களே. ரசிகர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் வித்தியாசம் தெரியலையே, என்ன இதெல்லாம்?
ஆனா உங்களுடைய ஏதோ ஒரு ஃபேன் உங்களுக்காக சைனை போட்டு, உங்களுக்காக சைனை போட்டு விசில் சின்னத்தை கொடுப்பா, யார் எதிர்த்தாலும் பரவாயில்ல.
ஃபேனா சைன் போட்டாரா? தலைவரே, இவனெல்லாம் கட்சியில் வச்சுக்காதீங்க, வளர்றான் பாருங்க. சிபிஐ விசாரணைன்ற பேரில் இதான் நடந்துச்சு, நாங்கள் சும்மா கூப்பிட்றோம், உங்களுக்கு விசிலை கொடுத்துட்றோம், அங்கே அதுதான் நடந்துச்சுன்னு இவனே கக்குவான் பொழுது ஃபேன் எப்படி சைன் போட முடியும்? நாங்கள் சரியாக ஒரு 4-5 கொடுத்தோம், அதில் ஒன்று அவங்க தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க, அது வந்து இயற்கையாக நடந்தது, அப்படி தானே பேசணும். ஒரு ஃபேன் சைன் போட்டாராம். சிபிஐயில் உங்களுக்கு வந்து ஃபேன் இருக்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷனில் ஃபேன் இருக்காங்க. ஃபேன் இல்லை, அது ஆள். ஏன்னா எல்லாம் எங்கள் ஆள் இல்லை, வளருது வளர்வாய். இவனை கட்சியில் வச்சு நீங்கள் சூப்பராக வருவீங்க.
ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி உங்களுக்காக, உங்களுடைய முகத்திற்காக ஒரு சைனை போட்டாரு பாத்தீங்களா? எனக்கே ஷாக்கு.
ஒரு நேர்மையான அதிகாரியா? தற்கூரி ஊதி. நேர்மையான அதிகாரினா உங்களுக்காக மூஞ்சிக்காக அதுக்காக சைன் போட மாட்டாங்க. நீங்கள் நேர்மையாக இருந்தால், நீங்கள் வந்து ஃபைல்ஸ்லாம் கரெக்டாக வச்சிங்கன்னா அப்போ தான் அவங்க கையெழுத்து போடுவாங்க. உங்கள் மூஞ்சிக்காக, நீங்கள் கொடுக்குற காசுக்காக, உங்களுக்காக ஒருத்தர் சைன் போட்டாருன்னா அவர் நேர்மையற்ற அதிகாரிடா. தற்கூரி ஊதி, ஊதின்னு சொன்னேன், விசில். எது நேர்மன்னு கூட தெரியல. இப்படி ஒருத்தன் அரசியல் இருந்து இப்போ தான் பார்க்குறேன். நேர்மனா என்னன்னு கூட தெரியாமல் நேர்மையற்ற ஊதி. ஏன்னா அந்த விசிலுக்கு நேர்மை தெரியாது, யார் எடுத்து ஊதுனாலும் ஊதும் அந்த ஊதி, இந்த ஊதி.
பையன் துணை முதலமைச்சர், அடுத்த பேரன் இளைஞர் அணிக்கு, அதுவும் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் அழுதுகிட்டு இருக்கான், உட்காந்துக்கிட்டு வீடியோ வந்துட்டு இருக்கு. ஏன் அழுதுட்டு இருக்கான்னு தெரியல.
ஓ, இந்த பாயிண்டா? புது பாயிண்ட்டு. பையனை வந்து இதுவாகிட்டாரு, அவங்க பையனை வந்து அதுவாகிட்டார். எலெக்ஷனில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனார். ஒரு எம்எல்ஏவை அந்த கட்சிக்காரங்க துணை முதலமைச்சர் ஆகிறாங்க. அவங்க அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி பேசலாம், அவர் சரியாக வேலை செய்யலை, வேலை செய்யலை, அதை பற்றி பேசலாம். அவர் ஆகிட்டாருன்னா ஓட்டு போட்டு ஜெயிச்சு தான் ஆனார், சும்மா ஒருத்தர் தூக்கி போய் உட்கார வச்சிட்டாங்களே? இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. நடிகர் விஜயோட பையன் வந்து இயக்குனராக ட்ரை பண்ணுகிறாரு. இப்போ அவர் எப்படி ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக ஏறி ஏறி அலைஞ்சி அப்படியே வந்து ரோட்டில் தங்கி ஒரு வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு அப்படி வராரா? அப்பா விஜய் பையனுக்கு ப்ரொடியூசர் சும்மா கிடைக்கும், அப்படி தானே கிடைச்சிது, அப்படி தானே கிடைக்க போகுது, அப்படி தானே கிடைச்சிட்ருக்கு. அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தவரா இல்லை மேலே வர போகிறாரா? இவர் விஜய் என்ன ஒவ்வொரு கம்பெனியாக ஃபோட்டோ கொடுத்து ஆக்டிங் சான்ஸ் கேட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தாரா? அவங்க அப்பா இயக்குனர், அவர் தான் பையனை வச்சு 20 படம் எடுத்தார். அந்த 20 படம் எடுத்ததுக்கப்புறம் தான் அவர் இந்த நிலைமைக்கு வந்தார். இவர் கட்சியில் இருந்துட்டு நீ அதை பற்றிலாம் பேசலாமா? வேறு எதாவது பேசலாம். அப்பா டைரக்டர், பையன் ஹீரோ, அதுக்கப்புறம் அவரோட பையன் டைரக்டர் ஆகிறாரு, அப்புறம் அவரோட பையன் ஹீரோ ஆவார். இது ஒரு சைக்கிளாக அவங்க ஃபேமிலி நடந்துட்டுருக்கு. இவங்க வந்து வந்து இதை பற்றி பேசுகிறேன்.
அதெல்லாம் பேசக்கூடாது. பேச தகுதி ஊதி வேணும். அது இருக்கா? ஊதி உங்ககிட்ட ஊதி இருக்கா? விசிலு கூட நான் கொஞ்சம் அடிச்சுன்னுக்கிறேன். என்கிட்ட ஒன்று இருக்குது, அது லூசு ஊதி பொழுது. சம்டைம்ஸ் அது மென்டல் ஊதி பொழுது. சில நேரத்தில் அது வந்து கண்ணா பின்னா அடிக்கிறதுனால கண்ணா பின்னா ஊதி பொழுது. ஊதின்னு தான் சொன்னேன், வேறு எதுவும் சொல்ல.